ஸோ உள்ளத்தை மகிழ்விக்கக்கூடிய இப்படியான எழுத்துக்களையும் கலையையும் ரசிக்கக்கூடிய மனம் இருக்கும். தட்டையா வாழக்கூடாது. நான் படித்தேன், நான் வாங்கினேன், மார்க் வாங்கினேன், அப்புறம் இன்ஜினியரிங் படித்தேன், வேலைக்கு போனேன், இதானேன், அப்புறம் வந்து இவ்வளோ பணம் வச்சிருக்கேன், போய் அந்த பக்கம் ஏதாவது லேண்ட் ஏதாவது ஃப்ரீயாக கிடைக்கும், சீ கொஞ்சம் சீப்பாக கிடைக்கா சார்? பல பேர் வாங்கி போடுறாங்க. எதுக்குதான் வாங்கி போடுறீங்க அப்படின்னா விவசாயம் பண்ண போறீங்க, காலத்துக்கும் விவசாயம் பண்ண முடியாது. இங்கிருந்து தயவு செய்து விவசாயம் வாங்கணும், வாங்காதீங்க. நமக்கு நீ விவசாயம் ஆகணும்னு நினைச்சு அங்க போய் ரெண்டு ஏக்கர் வாங்கி பண்ணீங்கன்னா that's fine, அது வேற. இப்பவுமே ஒரு அஞ்சு ஏக்கர் அங்க மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்துல இருக்கு, நான் வாங்கிடுறேன் அங்க வாங்கிடுறேன்னு போட்டு பல பேர் அந்த வாழ்வியல் நமக்கு வேணாம். நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சியா. பணம் மட்டும் நம்மளோட வாழ்வு இல்லை, பணம் வேணும், பணம் இருந்தால் தான் நம்ம மற்ற விஷயங்களை வந்து நகர்த்த முடியும். ஆனால் அது மட்டும் வாழ்வு இல்லை. தட்டையா வெர்டிக்கலா யோசிக்காம ஹரிசாண்டலா நம்ம லைஃப் யோசிக்கணும். அதுக்கு நல்ல புத்தகங்கள் படிக்கணும், நிறைய உரைகள் கேட்கணும், நிறைய பாடல் கேட்கணும், நல்ல திரை படங்களை பாருங்க, நல்ல நல்ல படங்கள். நம்ம ஊரு எப்ப பார்த்தாலும் இருட்டுல அடிதடி வெட்டு குத்துன்னு படம் எடுத்து இப்ப அதுல ஒருத்தன் ஊத்திக்கிட்டா அதை பத்தி சொல்ல வேணாம் விடுங்க, அதை மட்டுமே பார்த்துட்டு தெரியக்கூடாது. அது மட்டும் படம் இல்லை, மிக அழகா நான் விமானத்தில் வரும்போது ரசிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் திரைப்படம் தான். மூணு சினிமா பார்த்துருவேன் ஒரு ஒரு ஃபிளைட்ல வரும்போது. அது செலக்ட் பண்ணி ஜாப்பனீஸ் படம், ஈரானியன் மூவின்னு எடுத்து பார்த்தா சில படங்கள்லாம் என்ன உலுக்கிரும். இறங்கும் போது எனக்கு அந்த சினிமா படமாவே ஞாபகம் இருக்கும். இப்படிலாம் எடுக்கிறாங்களே நம்ம ஊர்ல, ஏன்டா இப்படி இருக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தோணும். பர்ஃபெக்ட் டேஸ்னு ஒரு படம் பார்த்தேன். நான் அது கூட என்னுடைய முகநூல்ல அதை பத்தி எழுதியிருந்தேன். என்ன படம், டோக்கியோ டாய்லெட்டுன்னு ஒரு டாய்லெட்டை கிளீன் பண்ற ஒரு முதியவர். படம் ஆரம்பிச்சுல இருந்து கடைசி வரைக்கும் அதை மட்டும் தான் கிளீன் பண்றது மட்டும் தான் அவரோட வேலை. ஆனா அதை எவ்வளவு ரசிச்சு அவருடைய வாழ்க்கை எவ்வளவு சிறப்பா இருக்குங்கிறத படத்தோட முடிவுக்கு கொஞ்சம் முன்னாடி அவருடைய பேத்தி அவரை வந்து பார்த்துட்டு போவா. பேத்தி வர்ற கார் வந்து பல கோடி மதிப்புள்ள ஒரு கார்ல வந்து அவங்க தாத்தாவை பார்த்து ரெண்டு பேரும் ரொம்ப சிரிச்சு மகிழ்ந்துட்டு அவன் அப்புறம் கிளம்பி கார்ல போவா. அங்க ஒரு இரக்க உணர்வு, ஐயோ அவ்வளவு பணக்கார பேத்தியோட தாத்தா இவரை ஒதுக்கிப்பாங்களோ வீட்டுல எல்லாரும் சேர்ந்து அப்படிலாம் எந்த குற்ற உணர்வும் கிடையாது. இவர் மினிமலிச வாழ்க்கையை வாழ்றவர். அந்த மினிமலிச வாழ்க்கையில அன்னைக்கு இருக்க போனியம் கேசட்டை தேடி போய் வாங்கி அந்த பாட்டை கேட்டு, அப்புறம் அன்னைக்கு விற்கிற ஒரு பழைய புஸ்தக கடையில போய் ஒரு டாலர்ல ஒரு புத்தகத்தை வாங்கி படிச்சு, அப்புறம் அவர் போற கிளீன் பண்ணக்கூடிய ஒரு ஒரு டாய்லெட்லயும் நல்ல கிளீனா இருக்கான்னு பாக்குறது. டாய்லெட் கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் வராங்கன்னா வெளியே வந்து ஓரமா ஒதுங்கி நின்றுட்டு அவங்க பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் அதை திரும்ப போய் கிளீன் பண்றதுல அதுல இருக்க அந்த டாய்லெட்டுடைய பொலிவை ரசிக்கக்கூடிய அந்த அழகை பறிக்க அந்த சினிமா பார்க்கும்போது எப்படி இருந்தது, எவ்வளவு அழகா அந்த அந்த வாழ்க்கை பல இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்து கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு. ஆனா மனசுக்குள்ள ஒரு ஒரு சீனும் ஒட்டி இருக்கு. பறந்து போ அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, ராமோட படம். இங்க வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல எல்லாம் வந்துருச்சான்னு தெரியல, பாருங்க. அப்படியான ஒரு படம், திரைப்படம். அதுல ஒன்றும் குழந்தைய கூட்டிட்டு ஒரு அப்பா அம்மா போற படம். அந்த திரைப்படம் என்னை உலுக்குச்சு, இப்படிலாம் எடுக்கிறாங்க, இதுதான் வேணும். நான் அந்த படத்தினுடைய விழாவுக்கு போயிருந்தேன். அப்ப சொன்னேன், எனக்கு பெர்ஃபெக்ட் டேஸ் பார்த்ததுக்கப்புறம் இன்னைக்கு பறந்து போதான் பிடித்தமாக இருக்கிறேன். ஸோ உங்களுடைய நான் கம்யூனிகபிள் டிசீஸுக்கும் கம்யூனிகபிள் டிசீஸுக்கும் டயபெட்டிக் கண்ட்ரோலுக்கும் இந்த உள்ளம் இந்த சினிமாவும் பயனளிக்கும்.
எங்க ஊர்ல ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணோம். இந்த சிஜிஎம்னு பிளட் மானிட்டர், கண்டினியூஸ் மானிட்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து சில நண்பர்களுக்கெல்லாம் போட்டு வழக்கமா புளியோதரை கூடுதா, பரோட்டாவை கூடுதா, சர்க்கரை கூடுதான்னு எல்லாரும் பார்த்துட்டு அதை மட்டும் விளக்குவாங்க. ஒரு ரெண்டு பேர் வந்து சினிமா பார்த்தா கூடுதா, என்ன படம் பார்த்தா கூடுது, பாட்டு கேட்டா கூடுதா, ஒய்ஃபோட சண்டை போடும்போது கூடுதா, இல்ல சமாதானமா இருக்கும்போது கூடுதா, காதலில் கூடுகிறதா, இப்படி எல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தா நண்பர்களை நம்ப மாட்டீங்க, மெட்ஃபார்மினோட அது நல்லா வேலை செய்யும். மன மகிழ்ச்சி அவ்வளவு. ஏன்னா உள்ள பிரவாகைன்னு இருக்கு இல்லையா, உள்ளம் தொட்டு சிரிக்கிறது, சும்மா பார்த்து ஒரு போலியாக சிரிப்பு இல்லை. நம்ம ஸ்கூல்ல வந்து இந்த தண்டவாளத்தை அறுத்து போட்டிருப்பாங்க, அதுல மணி அடிப்பாங்க, டங்கு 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 அடிச்ச உடனே பிச்சுக்கிட்டு போவோம் தெரியுமா, அவன் மகிழ்ந்தா விட்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவான் இல்லையா. அந்த மகிழ்ச்சியை வந்து அன்றாடம் அனுதினம் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நம்ம எடுக்கணும். அதுக்கு வாய் விட்டு சிரிக்கிறதும் மகிழ்ந்து இருக்கிறதும் யோகா மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது ஒரு பக்கம், அது மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு பிறழாமல் தடுக்க அது உதவும். மூச்சு பயிற்சிகள் உடல்நலத்தை உருவாக்குறது. ஆனால் மகிழ்ச்சி சிரித்து மகிழக்கூடிய ஒரு உள்ள கிளர்ச்சியும் நமக்கு வேணும். ஸோ உடல் நலம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு உள்ள நலம் முக்கியம். நிறைய வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா அடிக்ஷன் பேயா இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவனுக்கு வந்து பக்கவாட்டில் நடக்கக்கூடிய சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தெரியல, என்ன நடக்குன்னே தெரியல. ஊர்ல என்ன நடக்கு, நான் வந்து கொண்டிருக்கும் போது பதறிக்கேன், எப்பா நேபாளில் எப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா, அங்க இது நடக்குன்னா நேபாள் இங்க என்னாச்சு அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. ஏன் ஏன் அப்படி இருக்கீங்க நீங்க, என்ன நீங்க சோசியல் மீடியா பார்க்கணும்? நான் இப்போ அதை பார்ப்பேங்க, ஆனா நேபாளில் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறாரு. ஆனா எனக்கு வந்து அவர் ஒரு ஏன் இப்படி கேட்கிறாருங்கிறது வேதனையா இருக்கு. அவருக்கு தெரியணுமே, இது தெரிஞ்சு என்ன போகுதுங்கிறது வேற விஷயம். பட் சில விஷயங்களாவது நம்ம ஊரில் நடக்கக்கூடிய விஷயம். கிளவுட் பஸ்டிங்கை பத்தி பேசிட்டு இருந்தேன். கிளவுட் பஸ்டிங்னா என்ன? கொட்டுது மழை, திடீர்னு ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சிருது. நூறு எம்எம் மழை வந்து விழுது, நாங்க எங்க நகர முடியல. அப்ப கிளை இங்கே ஆல்கோர் பேசிட்டு இருந்தாரு, அவர் நிறைய கிளைமேட் சேஞ்ச் அதனுடைய விஷயங்களை. ஸோ அந்த கிளவுட் பஸ்டிங் நம்ம ஊர்ல நடக்குதே, நமக்கு எவ்வளவு சிக்கல் வருது, இப்படியான சிந்தனைகள் இருக்கணும். ஸோ ஒரு தட்டையான உலகத்தில் மாட்டாதீங்க. பக்கவாட்டில் என்ன நடக்கிறது, என் வீட்டில் என்ன, என் பக்கத்து வீட்டில் நடக்குது, அவருக்கு என்ன நடக்குது, இவருக்கு என்ன நடக்குது, அவருக்கு நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயம் கூடி இப்படி ஒருமித்து இருக்கிறதே நம்ம மட்டும்தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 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 சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அதாவது மனிதன் மட்டும் எப்படி இவ்வளவு உயரமா வந்தாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இத்தனை உயிரினங்கள் வைரஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இவ்வளவு உயிரினங்கள் இருக்கு, மனுஷன் மட்டும் நீங்க வந்து உட்காந்து கோடு எழுதிட்டு ஏ குவாண்டம் ஏ எல்லாம் எழுதிட்டு இருக்காங்களே, எப்படி இவ்வளவு அறிவோட வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு தியரி என்ன அப்படின்னா, எப்ப முன்னங்கால்கள் முன்னங்கையா மாறிச்சோ, இப்படி உட்கார்ந்ததும் கீழே முதுகு நிமித்து கையான உடனே கையில பழத்தை பறிச்சு சாப்பிட்டோம், ஈட்டியை வந்து தேய்ச்சோம், அம்பு விட்டோம், இப்படிலாம் நிறைய வேலை பண்ணனால கையா மாறுறதுனாலதான் மனித உணம் வளர்ந்ததுங்கிறது உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட தியரி. நிறைய பேர் அதை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா ஒரு வித்தியாசமான ஒரு தியரி, மார்கரெட் மீட் அப்படின்னு ஒரு அம்மா, படிச்சு பாருங்க நீங்க. அவங்க ஒரு கல்ச்சுரல் ஆந்த்ரபாலஜிஸ்ட், யூகேல இருக்கிறவங்க இருந்தவங்க. அந்த கல்ச்சுரல் ஆந்த்ரபாலஜிஸ்ட் அந்த மார்கரெட் மீட் என்ன சொன்னாங்கன்னா, அட்டகாசமான ஒரு தியரி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தொடையெலும்பு உடைந்து முறிந்ததுக்கு அப்புறம் உயிர் வாழ்ந்த இனமாக நாம் இருந்ததுனால தான் அவ்வளவு பெருசானோம் அப்படின்னு. பிளாட்டா பார்த்தா புரியல. தொடையெலும்பு முறிஞ்சதுக்கு அப்புறம் உயிர் வாழ்ந்து உயர்ந்த இனமாக இருந்ததுனால அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க, உலகத்தினுடைய அத்தனை உயிரினங்களும் நாலு காலில் நடந்த உயிரினங்கள் எல்லாம் அந்த பிரேய தேடி ஓடும் போதோ இல்லை ஏதோ ஒரு விபத்துல அதனுடைய தொடையெலும்பு உடைஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துலயே கடந்து அழுகி இறந்து போயிடும். ஆனா மனிதனுக்கு அப்படி, அவனும் பிரேய தேடி ஓடி இருக்கான். அப்படி ஓடும்போது நடந்த மனிதர்களில் தொடையெலும்பு உடைந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவன் தொடையெலும்பு கூடி அதுக்கப்புறம் அவன் ஓட ஆரம்பிச்சிருக்கான்னா, யாரோ ஒருவர் அவன் உடைந்திருக்கும் போது அவன் அருகில் உணவு உணவு கொடுத்திருக்காங்க. அது ஹீலாற வரைக்கும் உணவு கொடுத்திருக்காங்க. யாரோ ஒருத்தர் அந்த அவனை சுமந்து கொண்டு பிற இடங்களுக்கு நடந்திருக்காங்க. அந்த அன்பும் மனிதநேயமும் தான் நம்ம இவ்வளவு தூரம் வளர்த்திருக்கு. அதுதான் மார்கரெட் மீடுடைய முக்கியமான தியரி. ஸோ இங்க நம்ம எல்லாரும் கூடி இருக்கோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் பல வேலைகள். அது ஞாயிற்றுக்கிழமை மாலையும் போது பல திட்டமிடல் இருக்கும். ஆனா ஒரு சின்ன ஒரு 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 காசு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு சில விஷயம் யாரோ ஒருத்தர் பேசுறாங்க என்னன்னு கேட்போம். அது மட்டும் இல்லாம இது மட்டும் இல்லாம வேறு வேறு விஷயங்களுக்காக நீங்கள் கூடுவீங்க, வேற பேசிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி கூடி பல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு போக்கு இருக்கு இல்லையா, அதுவும் உடல் நலத்துக்கு மிகச் சிறப்பான ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய உடல் நலமும் ஆரோக்கியமும் எப்பொழுதுமே அதில் ஒரு கவனம் செலுத்தக்கூடிய மிக முக்கியமான முதல் தேடலாக, நலம் இனி நம் முதல் தேடலாக இருக்கட்டும்.